கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தோல்வி, விரக்தி, கவலை, பொருளாதார வீழ்ச்சி மற்றும் கடன். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு தான். இதற்கான காரணத்தை நாம் புரிந்து கொண்டால் நாம் இந்த நான்கு காரியங்களிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். தோல்வி பல்வேறு சமயங்களில் மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. அது வாழ்க்கையில், படிப்பில், இன்னும் சில வியாபாரங்களில் இவைகளெல்லாம் ஏற்படுகிறது. விரக்தி, ஒன்றை நாம் சாதிக்க முடியாத நிலையிலே விரக்தி மனநிலை வருகிறது. கவலை, நாம் சரியாக செய்யாத சில காரியங்களினால் உருவாகிறது. இன்னும் பொருளாதார வீழ்ச்சி, கடன் கூட நம்முடைய முன்னெச்சரிக்கை இல்லாத காரணங்கள் தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், எதையுமே முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். கடைசி நேரம் வரை காத்திருந்து செய்வதை நாம் தவிர்த்திருந்தால் இவைகளில் நமக்கு நேரிடாதபடி நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். வேதாகமத்திலே நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி ரெண்டிலே, எண்ணி பாராமல் செய்யும் செயல் தோல்வி அடையும், பலர் திட்டமிட்டு செய்யும் செயல் வெற்றி அடையும் என்று தெளிவாக சொல்லுகிறது. சீராக் ஞானம் முப்பத்தி ஏழு பதினாறிலே, எண்ணமே செயலின் தொடக்கம், திட்டமிடல் எல்லா செயலாக்கத்திற்கும் முன் செல்கிறது என்று தெளிவாக சொல்லு சொல்லுகிறது. எனவே இந்த இரண்டு வசனங்களும் நமக்கு கற்பிக்கக்கூடிய பாடம் என்ன என்றால், திட்டமிடல் மிக மிக அவசியமானது வாழ்க்கைக்கு. இந்த தோல்வி, விரக்தி, கவலை, பொருளாதார வீழ்ச்சி மற்றும் கடனுக்கு ஒரே தீர்வு என்னவென்றால் திட்டமிடல் அவசியமானது. நன்றாக முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படும் எந்த செயல்களும் தோல்வி அடைவது இல்லை என்பதே இதனுடைய பொருளாகும். எனவே நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நன்கு திட்டமிட்டு ஒவ்வொரு செயல்களையும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயம் அதில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.